அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்மள மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு வெக்கேஷனுக்கு வருஷம் வருஷம் போகிறவங்க இருப்பாங்க, ரெண்டு வருஷத்துக்கு போகிறவங்களும் இருப்பாங்க. நம்ம போயிட்டு வர்றவங்க சில பேர் நமக்கு தேவையான மாத்திரைகளை நம்ம ஊர்ல இருந்து வாங்கிட்டு வர்ற பழக்கம் நம்மள்ட்ட எல்லாத்துக்குமே இருக்கும். நம்ம இல்லாட்டினா நம்ம ரூம்ல இருக்கவங்க யாரோ ஒருத்தவங்க கொடுப்பாங்க. அப்படி மருந்து கொண்டு வந்து டூரிஸ்ட் விசாவில ஒர்க் பண்ணோம், இங்கே வந்து நிரம்ப வேறு சட்ட ரீதியான சிக்கல்ல மாட்டி ஜெயிலில் போயிருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டு வரனால இப்போ வந்து உணவு மற்றும் மருந்து ஆணையம் வந்து சிலப்பட்ட நிபந்தனைகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பா இதை வந்து எல்லாருமே பின்பற்றணும்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதா நம்ம பார்க்க போறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. சவுதி அரேபியா சட்டத்திட்டங்கள், வேலை வாய்ப்பு மற்ற நிகழ்வுகளை நம்ம வீடியோல சந்திக்கலாம். பொதுவா சவுதி அரேபியால வந்து வெளிநாட்டில இருந்து நம்ம மாத்திரைகளுக்கு வந்து கட்டுப்படுத்தப்பட்ட மருந்துகள் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு வகைகள் இருக்கு. அதை சவுதி கவர்மெண்ட் ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த லிஸ்ட்ல உள்ள மாத்திரைகளை வந்து சவுதி அரேபியால சில மாத்திரைகளை கொண்டு வரதுக்கு அளவுடே கிடையாது. சில மாத்திரைகளை வந்து குறிப்பிட்ட அளவு தான் கொண்டு வரணுங்கிற மாதிரி இருக்குங்க. அப்படிப்பட்ட அந்த தடுக்கப்ப செய்யப்பட்ட மாத்திரைகள் நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கையில அந்த மாத்திரைகளை வந்து நம்ம ஆள் இங்க வர்றதுக்கு முன்னாடியே எஸ்எஃப்டிஏ அப்படிங்கிறதுல ஆன்லைன்ல போய் நம்ம அந்த லிங்க்ல போய் நம்ம அப்ளை பண்ணி அதுக்கான அப்ரூவ்டை வாங்கிட்டு தான் நம்ம வந்து மருந்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இந்த மருந்துகள் லிஸ்ட்ல என்னென்ன இருக்கு அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னா மனநல மருந்துகள், மனநல பிரச்சனை இருக்கிறனால அதுக்கான மருந்துகள் எடுக்கிறவங்க, வலுவான வலி நிவாரணி பெயின் கில்லர் மாத்திரை வந்து ரொம்ப ஹெவி டோஸ் பெயின் கில்லர் மாத்திரை எடுக்கிறவங்க, அப்புறம் தூக்க மாத்திரைகள், ஏடிஹெச்டி பொருள்கள், போதை தரக்கூடிய மருந்துகள் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மருந்துகளை வாங்குறதுக்கு வந்து நம்ம எஸ்எஃப்டிஏல வந்து நம்ம ப்ராப்பரா முன்னாடி அப்ளை பண்ணி அனுமதி வாங்கியிருக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு மாத்திரை பேர் சொல்லணும்னா மார்பின், கோடீன், டிராமடோல், தூக்க மாத்திரைகள் போன்ற மருந்து, இந்த மாதிரி மருந்தெல்லாம் வந்து நம்ம சிடிஎஸ் வழியா வந்து கண்டிப்பா அனுமதி வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன். நீங்க அதுல போய் நீங்க படிச்சீங்க அப்படின்னாவே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும். பொதுவாகவே நீங்க வெளிநாட்டுல இருந்து மருந்து கொண்டு வர போறீங்க அப்படின்னா டாக்டரோட டிஸ்கிரிப்ஷன் அல்லது நீங்க வாங்க பேக்கேஜை உடைக்காம அந்த முழு பேக்கேஜோட இல்லை அவங்க கொடுத்த மருந்து சிட்டையோட நீங்க ஹேண்ட் லக்கேஜில் வச்சு கொண்டு வர்றது சிறப்பாக இருக்கும். ஒருவேளை இங்க கேட்குறாங்க அப்படிங்கையில நீங்க அந்த டிஸ்கிரிப்ஷன்ல காட்டிட்டு நம்ம வாட்ட வந்துகிட்டே இருக்கலாம். ஆனா சாதாரண மருந்து அப்படின்னா அவங்க விட்டுருவாங்க. தடை செய்யப்பட்ட மருந்துகளை கொண்டு வரையில தான் இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் வருது. அதனால நீங்க கொண்டு வர மருந்து இந்த மாதிரி தடை செய்யப்பட்ட பகுதி தடை செய்யப்பட்ட மருந்தா இருக்கா அப்படிங்கிறத பார்த்து கொண்டு வாங்க. முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணுங்க. முடியாத பட்சத்துக்கு நம்ம ஈஸியா போய் இந்த ஆன்லைன் லிங்க்ல போய் நீங்க அப்ளை பண்ணி அனுமதி வாங்கிக்கிட்டு நீங்க வரலாம் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பா இது மக்களுக்கு பயன்படும்னு நினைக்கிறேன். மேலும் இது போல சவுதி அரேபியா பத்தி இன்னொரு வீடியோல சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.